ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்டு கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரோம்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள. இப்போ நாம் கேட்க போகிற கதை வெண்ணிலவு சாரல் நீ. அத்தியாயம் ஐந்து. அந்த நீண்ட சாலையில் அத்தனை ஜன நெருக்கடிக்குள்ளும் சாமர்த்தியமாக விலகி வளைந்து வந்தாலும் கொஞ்சம் நேரம் நின்றுதான் ஆக வேண்டும் என நிறுத்தி வைத்திருந்தது சிக்னல். எப்பொழுது கிரீன் சிக்னல் விழும் என காத்திருந்தவன் கண்களில் பட்டாள் தீப்தி. அவள் உடையை வைத்து அவள் நிச்சயமாக ஏதோ ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வதை உறுதி செய்தவன் சிக்னல் விழுந்து விட்டதா என பார்வையை திருப்பினான் அஜய். அப்பொழுது இவனது கார் கண்ணாடி தட்டும் சத்தம் கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தவன் கண்ணாடியை இறக்க ஒரு ஏழு எட்டு வயது நிரம்பிய ஒரு சிறுவன் கையில் ஒரு குழந்தையை வைத்திருந்தபடி கையேந்தி நின்றான். இருவரையும் பார்த்ததும் இவனுக்கோ மனமே தாங்கவில்லை. வேகமாக அவனது வேலட்டில் இருந்த நூறு ரூபாய் தாள் எத்தனை இருந்ததோ அனைத்தையும் அவனிடம் கொடுத்தான். அந்த சிறுவனோ இவனை பார்த்து ரொம்ப thanks sir என சொல்லியபடி இவன் கொடுத்த பணத்தை பத்திரப்படுத்தி கொண்டான். அடுத்ததாக தீப்தியின் அருகில் சென்றிட அவள் வெகு நேரமாய் இந்த சிறுவனிடம் பேசியவள் பின் அந்த சிறுவனின் கையில் ஒரு கார்டை கொடுத்தாள். என்ன அந்த பொண்ணு உதவி செய்தா இருந்தா பணத்தை கொடுக்க வேண்டியது தானே, என்ன கார்டை கொடுக்குறா என யோசித்தவன் அதே சிறுவன் மறுபடியும் அஜயின் காரை கடந்து செல்ல, தம்பி கொஞ்சம் நில்லுப்பா, ஆமா அந்த அக்கா என்ன பணம் கொடுக்காம ஏதோ கார்டு கொடுத்தாங்களே என அஜய் கேட்க அந்த சிறுவனும் நின்றான். தள்ளி ஸ்கூட்டியில் நின்று கொண்டிருந்த தீப்தியை ஒரு பார்வை பார்த்தவன், அதுங்களா சாரே, அந்த அக்கா எங்களை பற்றி எல்லா விவரமும் கேட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த கார்டை கொடுத்தாங்க என தீப்தி கொடுத்த கார்டையும் காட்டினான். மங்களம் அனாதை இல்லம் என அந்த கார்டில் இருந்த அனைத்தையும் பார்த்தவன், ஆமா உங்களை பற்றி என்ன சொன்ன என கேட்டவன் கேள்வி என்னவோ அந்த சிறுவனிடம் இருந்தாலும் பார்வை என்னவோ தீப்தியிடம்தான் இருந்தது. எங்கள் அப்பாவும் அம்மாவும் பெரியவங்களை எதிர்த்து கல்யாணம் முடித்தது. எங்கள் அப்பா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போனது. அதை தாங்க முடியாமல் என் அம்மா அந்த நேரமே நெஞ்சை பிடிச்சி விழுந்ததில் அவங்களும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனாலும் என் பாப்பாவை நான் பார்த்துக்கணும்ல சார் என அவன் தயங்க, அதுக்கு பிச்சை எடுக்கலாமா என அஜய் கேட்க, திருட்டு திருட்டு தானே சார் பண்ணக்கூடாது, சிக்னலை மட்டும்தான் இப்படி கேட்பேன், மற்ற நேரம் அதோ அந்த அக்கா என தூரத்தில் வெள்ளரிக்காய் விற்று கொண்டிருக்கும் பெண்ணை கண்காட்டி, அவங்களுக்கு சிக்னலில் வெள்ளரிக்காய் விற்று கொடுத்தா காசு தருவாங்க, அது பாப்பாவுக்கு பால் வாங்க பத்தலை சார். பால் விலை என்ன சார் அவ்வளோ சொல்கிறாங்க என அவனது ஆற்றமையை ஒருபுறம் சொல்லி சலித்தவன், அதுதான் சார் இப்படி, அதான் அந்த அக்கா என அங்கு நின்றிருந்த தீப்தியை கண்காட்டி, அங்கே வந்தால் பாப்பாவையும் நல்லா பார்த்து பின்னாலையும் படிக்க வைப்பாங்க, என்னையும் இப்போவே படிக்க வைப்பாங்கன்னு சொன்னாங்க சார் என அந்த சிறுவன் சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே சிக்னலும் விழ, ஆமாம் உன் பேர் என்ன என அவசரமாக அஜய் கேட்க அந்த சிறுவனோ உற்சாகமாக, என் பேர் ராஜ்குமார் சார், என் தங்கச்சி பேர் ராஜலட்சுமி சார் என்றவனின் முகத்தில் அத்தனை சந்தோஷம். அந்த சிறுவனின் முகத்தில் இருந்த சந்தோஷம் இவனையும் தொற்றிக்கொண்டது. அந்த சிறு பிள்ளையே தந்தை தாய் இறந்து இனி அவர்கள் திரும்பி வரவே மாட்டார்கள் என்று தெரிந்தாலும் எத்தனை தைரியமாய் சந்தோஷமாய் ஒவ்வொருவரையும் எதிர்கொள்கிறான். ஆனால் நான் ஏன் இத்தனை பெரிய ஆண்மகனாய் இருந்தும் சூழ்நிலையை எதிர்க்க முடியா கோழையாய் மதுவுக்கு பின்னால் என்னை ஒளித்துக் கொள்கிறேன்? இதே போல் அந்த சிறுவன் என்னை போல் செய்தால், ச்ச, அவன் எவரும் இல்லாது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட பணம் இல்லாது இருந்தும் எத்தனை துணிவாய் எதிர்கொள்கிறான் அனைத்தையும். ஒருவேளை நான் இந்த பணம் இருக்கும் திமிரில்தான் இப்படி அனைத்தையும் மறக்கும் அளவுக்கு மதுவை நாடுகிறேனோ? எத்தனை இழிவான செயல்! ஒன்றை மறக்க இன்னொன்று என்றால் இல்லை. இனி நானும் என் மனதில் உள்ள கசப்பான நிகழ்வை எதிர்த்து சூழ்நிலையை சமாளிப்பேன் துணிவாக என உறுதி எடுத்துக்கொண்டு காரை கிளப்பியிருந்தான் அஜய். ஆனால் இத்தனை நாள் மறப்பதற்காக மதுவை நாடினான். இனி இவனது வாழ்வில் மறவாத புதிய அத்தியாயம் எழுத ஒருவள் வரப்போகின்றாள் இவனது மாதுவாக. இவனை நோக்கி அவள் வராவிட்டாலும் இவன் செல்லும் பாதையில் இவனது வாழ்வாக வரப்போகின்றாள் அவள். அவள் ஒருவளே என இவன் அறியும் காலமும் வரப்போகின்றது விரைவில். இந்த சிறுவனின் சந்திப்பின் பின் இவன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நிகழ்வும் இவனது வாழ்வின் திருப்பங்கள்தான் இனி. அகல்யா நேராக எப்பொழுதும் பணி செய்யும் அலுவலகத்திற்கு சென்றாள். செல்லும் பொழுதே அவளது தாய்க்கு அழைத்து ஆச்சியின் நலன் கேட்டு விசாரித்தும் கொண்டாள். கதிர், காஞ்சனா வா, உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணிடுறேன். கவிக்கு ஒன்றும் ஆகாது. நீ இங்கே இருந்தால் இப்படி தான் அழுதுகிட்டே இருப்ப. நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் என எத்தனை சொல்லியும் காஞ்சனா கேட்கவில்லை. ஆணித்தரமாக மறுத்துவிட்டாள் கதிரிடம். இல்லைண்ணா, நான் அழமாட்டேன். கவிதான் என் லைஃப். இவ இப்படி இருக்கிறப்ப என்னால் எப்படி அங்கே என் வேலையில் கவனம் செலுத்த முடியும்? இனி நான் அழலை. இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ் போட்டுக்கிறேன், காலேஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா என அவள் சொல்லிய பின் கதிராலும் ஒன்றும் செய்ய முடியாமல் லலிதாமாவிடம் சொல்லிவிட்டு கதிர் கடைக்கு சென்றிருந்தான். இவன் வரும் வரை ஜவஹர் தான் பார்த்திருந்தான் எப்பொழுதும் போல அவனது கடையை.
என்ன ஜவஹர், நம்ம தோட்டத்துக்காயெல்லாம் அனுப்பி வச்சாச்சா என கதிர் கேட்க, அனுப்பி வச்சு அந்தந்த கடைக்கும் போட்டாச்சுன்னா. இப்போதான் டிரைவர் ரவி கால் பண்ணி சொன்னாங்க, நம்ம இப்ராஹிம் கடையில் இனி தினமும் கீரை போட சொல்லியிருக்காங்களாண்ணா என்றான் ஜவஹர். சரி சரி, இப்போ நம்ம மக்கள் கீரை வகைகளை சேர்த்துக்கிறாங்கன்னு சொல்லு என கதிர் சொல்ல ஜவஹரும் சிரித்துக்கொண்டே, ஆமாண்ணா, இப்பெல்லாம் டாக்டர் தான் நம்ம தொழிலுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா பாருங்க என ஜவஹர் சொன்னதும் புரியாமல் தான் பார்த்தான் ஜவஹரை கதிர். இல்லைன்னா தினமும் சாப்பாட்டில் அவசியம் கீரை சத்துக்க சொன்னதால தான் கீரை வாங்குறாங்க, அதை சொன்னேன் என்றவனை முறைத்த கதிர், நாம் மறந்து போன சத்து மிக்க கீரை வகையை அவங்க ஞாபகப்படுத்துகிறாங்க. நாம் என்ன நினைப்போம், விலை கூடின காய்கறியில் தான் சத்துன்னு பத்து ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இந்த கீரையை ஒதுக்கிடுவோம். கீரையிலையும் நிறைய சத்து இருக்குன்னு ஞாபகப்படுத்துகிறாங்க டாக்டர். உனக்கு இப்படி ஒரு தாட் வேற இருக்கா என கதிர் சொல்லி சிரிக்க, ஹிஹிஹி, இத்தனை நாளாக நான் வேற டாக்டர் எப்படி நினச்சேன் என்றிட, அப்படியே நினச்சிக்கோ, போய் வேலையை பாரு என ஜவஹரை விரட்டி விட்டாலும் கதிரின் மனம் என்னவோ ஜவஹரிடம் பேசியதில் கொஞ்சம் லேசானது போல் இருந்தது. அஜயின் மொபைல் ஒலித்திட அழைப்பை ஏற்று காதில் வைத்தவன், வாட், என்ன சொல்றீங்க மேனேஜர்? ஓகே, இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க என சொன்னவன் அழைப்பை துண்டித்து மொபைலை பேண்ட் பாக்கெட்டிற்குள் போட்டான். பின் பிஏவை அழைத்து விபரம் சொல்லி வரச் சொன்னான். அவனும் வந்து நின்றான். மெல்ல இருக்கையில் இருந்தபடியே பார்வையை மட்டும் உயர்த்தி, என்ன பிரச்சனை என்றான் கோபத்தை அடக்கியபடி. அப்பொழுதும் அமைதியாகவே நின்றிருந்தான் எதிரில் இருப்பவன். சட்டென அஜய் எழுந்து நின்ற வேகத்தில் ஒரு அடி பின்னால் தள்ளி நின்றான் அவன். என்ன பிரச்சனைன்னு கேட்டேன் என்றான் கர்ஜனையாக இருந்தாலும் மெதுவாக. இல்லைங்க சார், அந்த பொண்ணு என்றவனை பட்டென்று எரிக்கும் பார்வை பார்த்தான். வ வனஜா இத்தனை நாளா என்ன விரும்புறதா சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எங்க அப்பா அம்மா பார்க்குற பையனை தான் கட்டிக்க போறேன்னு சொன்னா நியாயமா சொல்லுங்க என்றவனை, அதுக்கு என்பது போல் முறைத்தான் அஜய். அதான் எனக்கு வந்த கோபத்தில் அவளை பிடிச்சு தள்ளினதுல அவ பக்கத்துல இருக்கிற மிஷின் மேலே விழுந்ததுல தலையில அடிபட்டுருச்சு என்றான் சிறிது தயக்கத்துடன் தலை குனிந்தபடி. டேபிளின் மீது அமர்ந்திருந்த அஜய், எதுக்கு தலை குனிகிற? அப்ப நீ செஞ்சது உனக்கே தப்புன்னு தெரியுதுல்ல என்றவனிடம், சாரி சார், என் மேல தப்பு தான் என்றவனிடம், எதுக்கு என்றான் கேள்வியாக. தள்ளி விட்டதுக்கு என்றிட, அப்ப இப்ப கூட உங்களை நம்பி வேலைக்கு அனுப்பின உங்க பெத்தவங்களுக்காக வருத்தப்படலை. அப்படி விரும்பினா உன்னோட பெத்தவங்களோட அந்த பொண்ணை பொண்ணு கேட்க போக வேண்டியது தானே? விடு, அது உங்க பர்சனல். இங்கே வச்சு நீ தள்ளி விட்டதுல அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம கார்மெண்ட்ஸுக்கு தானே கெட்ட பேர் வரும், தெரியும்ல என்றவிடம், சாரி சார் என மீண்டும் தனது மன்னிப்பை கேட்டவனிடம், ஒன் வீக் உன்னை சஸ்பென்ஸ் பண்ணுறேன், நான் சொன்னதை பெற்றவங்க கிட்ட சொல்லி என்ன செய்யலாம்னு பாரு என்றவனிடம் தலையை ஆட்டி சென்று விட்டான் அவன். பின் அவசரமாக தனது கார் சாவியை எடுத்து கிளம்பியவன் அங்கு வேலை செய்து கொண்டிருந்த அகல்யாவை ஒரு பார்வை பார்த்தவன் சென்று விட்டான் மருத்துவமனையை நோக்கி. காரை விட்டு இறங்கிய அஜயை பார்த்ததும் ஓடி வந்த மேனேஜர் வனஜா அனுமதிக்கப்பட்டிருந்த அறைக்குள் கூட்டிச் சென்றான். அங்கு வனஜாவை பார்த்து கொண்டிருந்தது தீப்தி தான். தீப்தியை பார்த்ததும் ஒரு நிமிடம் புருவம் சுருக்கி யோசித்தவன் பின் வனஜாவின் பக்கம் பார்வையை திருப்பியபடி, இப்போ இந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கு என்றான் தீப்தியிடம். ஏழு தையல் போட்டிருக்கு சார். இவங்க இன்னைக்கு காலையில் சாப்பிடல போல, அதான் இவங்க கூட வந்தவங்கள சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னேன். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. இன்னும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு கிளம்பிடலாம் என்ற அவள் குரல் அத்தனை மென்மையாய் அனுசரணையாய் இருந்தது. பெண்கள்தான் எத்தனை கனிவானவர்கள். இப்படித்தானே தன் தங்கை வர்ஷினியும் தன்னை பார்த்து கொள்வாள், தன்னிடம் பேசுவாள் என நினைத்து பார்த்தவனுக்கு தீப்தியை பார்க்கையில் வர்ஷினியின் முகம்தான் கண்முன் தோன்றி மறைந்தது. ஆமா, உங்க பேர் சிஸ்டர் என அஜய் கேட்க, தீப்தி என்றவள், சரி இப்போ இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பரதன் டாக்டர் வந்துடுவாங்க, அவங்க வந்து பார்த்ததும் சொல்வாங்க என்றாள். அதன் பின் அஜய் வெளியே வர மேனேஜரும் வர அவரிடம் பேசிவிட்டு அஜய் சென்று விட்டான். அஜயின் கார் சென்று நின்றது என்னவோ பி எஸ் ஏ எக்ஸ்போர்ட்ஸ் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட அந்த கார்மெண்ட்ஸின் முன்தான். அகல்யா அங்குதான் குவாலிட்டி செக்கிங் ஹெட்டாக பணிபுரிகிறாள். கதிருக்கு அழைப்பு விடுத்த தினகரன், என்ன கதிரு, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? அந்த பொண்ணை பரதனுக்கு பிடிச்சதா சொல்லிடவா என்றான் கேள்வியாக. ஏய் நீ வேற ஏண்டா, பரதன் இப்போதைக்கு கல்யாணம் வேணான்ட்டான், காஞ்சனாவுக்கு முடிஞ்ச பிறகுதான்னு சொல்லிட்டான்டா என்றான் வருத்தமாக. அவன் சொல்றது சரிதானே, காஞ்சனா நீ இருக்கிறப்ப அவன் எப்படி இப்போ கல்யாணம் முடிச்சுக்குவான் என்றான் தினகரன். அதனால தாண்டா நானும் பரதனும் பேசி வச்சு தான் பொண்ணு பார்க்கவே போனோம். பரதன் முடியாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக காஞ்சனா கல்யாணத்துக்கு ஒத்துக்குவான்னு தான் என்றான் மெல்லிய குரலில் வருத்தம் கூட்டி. பரதனின் மீது கோபம் வரப்பெற்ற தினகரன், ஏண்டா எதுவுமே தெரியாது போலவே பேசினா என்றான் ஆதங்கத்துடன். சரி அதை விடுடா, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் என கதிர் பேச, டேய் ஏதாச்சும் வாயில் வந்துட்டு போகுது, உன் தங்கச்சிக்காக இன்னொரு பொண்ணு மனசை காயப்படுத்துறது சரியா என்றவனின் குரலில் அத்தனை கோபம். டேய் நிறுத்துடா, நேரில் இருந்தா நான் அவ்வளவுதான் போல, அந்த பொண்ணு அப்புறம் அவங்க அப்பா அம்மா கிட்டலாம் பேசிதாண்டா இப்படி ஒரு ட்ராமா என்றான் கதிர் சர்வசாதாரணமாக.
பல்லை கடித்த தினகரன், இவனுங்களுக்கு இதெல்லாம் லேசாக தெரியுது போல என நினைத்தவன், அடுத்து என்ன பண்ண போறதா உத்தேசம் என்றான் வெறுப்பு கூட்டி. அடுத்து என்ன, காஞ்சனாவுக்கு தான் மாப்பிள்ளையை பார்க்கணும் என்ற கதிரிடம் அதற்கு மேல் அதை பற்றி பேச விருப்பமில்லாமல் வேறு எதையோ பேசுவது போல் சிறிது நேரம் பேசிவிட்டே வைத்தான் தினகரன். அரை மணி நேரத்தில் வனஜாவை பார்க்க வந்தான் பரதன். ஆமா, எப்படி மாடிப்பட்டுச்சு என பரதன் கேட்க வனஜா, காலையில் சாப்பிடாதால லேசாக தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு, பிடிச்சி நிற்கிறதுக்குள்ளே கீழே விழுந்துட்டேன் டாக்டர் என்றாள். இனி சாப்பிட்டு தான் வேலைக்கு போகணும். நீ அப்படி விழுந்தப்ப உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி தானே பொறுப்பேற்கணும் என்றவன் பரதனையே கூர்மையாக பார்த்து கொண்டிருந்த அஜயை ஒரு பார்வை பார்த்தவன், தையல் போட்டிருக்க இடத்துல தண்ணி படாமல் பார்த்துக்கோமா என சொல்லிவிட்டு தீப்தியை பார்த்து சரி அனுப்பிவிடு என்பதை போல் பார்த்து சென்றான் பரதன். தனது அறைக்குள் சென்ற அஜய் அகல்யாவை வரச் சொல்லி அவள் தொழிலாளர் பாதுகாப்பிலும் உறுப்பினராக இருப்பதால் சில விஷயங்களை பேசியவன் அதற்கான தீர்வையும் சொன்னவன் அகல்யா மற்றும் இன்னும் ஐந்து பெண்கள் இருந்த அந்த குழுவை எப்படி செயல்பட வேண்டும் என சொல்லியும் அனுப்பியிருந்தான். ஆசையாய் சொல்லும் சொல் பாசமழையாய் தூவும் சாரல், நேசத்துடன் பார்த்து கொள்ளும் இனிதாய் அமைவது உறவின் சாரல், அன்புடன் அரவணைத்துக் கொள்வது வாழ்வின் வரமாய் வந்த சாரல், காதலுடன் அனைத்துமாய் இருப்பது காலத்திற்கும் அழியாத அன்பு சாரல். அனைத்துமாய் வரப்போகும் காதலை தருமா அந்த சாரல்?